அழகர் கோயிலுங்க. இந்த அழகர் மலை இருக்குல்ல அங்க, அதோட அடிவாரத்திலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். இதுல என்ன தெரியுமா சிறப்பு? நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்கள் இருக்குல்ல, அதுல ஒண்ணுதான் இந்த அழகர் கோயில். இது நம்மளே பல பேருக்கு தெரிய மாட்டேது. இதுதான் கசப்பான ஒரு உண்மை. இந்த நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களையும் திவ்ய தேசம் சார்ந்து எல்லாருமே போட்டுருவாங்க. இதுதான் அது, அதுதான் இது. இந்த தலத்துக்கு வேறு பெயர்கள் பாத்தீங்கன்னா சோலை மலைன்னு சொல்லுவாங்க. இல்ல வைஷ்ணவர்கள் பெரும்பாலும் பயன்படுத்துற அந்த பெயர் பதம் என்னன்னு பாத்தீங்கன்னா திருமாலிருஞ்சோலை அப்படின்னுவாங்க, மாவீரங்குன்றம்னு உள்ளூர் மக்கள் சொல்லுவாங்க. சோ இந்த மூன்று கோயில்கள் பேருன்னு ஏதாவது வந்தாலும் குழம்பிடாதீங்க. இது எல்லாமே குறிக்கிறது ஒரே கோயில், அழகர் கோயில். இந்த பகுதியில இன்னொரு பிரத்யேக சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அழகர் மலை அடிவாரத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துல பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் இருக்கும். இதுல இன்னும் கூடுதல் சிறப்பு, அங்கிருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர் தூரத்துல பாத்தீங்கன்னா ராக்காயி அம்மன் நூபுர கங்கை நீரூற்று இருக்குங்க. இந்த புனித நீர் அப்படின்ட்டு ஒவ்வொரு நதிகளை வகைப்படுத்துவாங்கல்ல, அதுல நீக்கமர நிறைஞ்சிருக்கிறது தான் இந்த நூபுர கங்கை.